இவர் உடனே என்ன பண்ணாரு, சரி நம்ம இனி இந்த பிட்டு சாப்பிடணும்னா மண்ணு கொண்டு போடணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிக்கிறாரு. மண்ணு வார போறதுக்கு முன்னாடி இவர் என்ன சொல்றாருன்னா, நான் புட்டு சாப்பிட்டுட்டு போய் மண்ணு போடுறேன், ஆஹ் அணைய கட்டுறேன் அப்படின்னுட்டு இவர் என்ன செய்வாரு, அந்த வந்தி கிளவிட்ட இருந்து பிட்டு வாங்கி சாப்பிடுவாரு. சாப்பிட்டு முடிஞ்ச உடனே இவருக்கு என்ன ஆகுது, என்ன சாப்பிட்டு முடிச்சாச்சு, அவருக்கு ஆசை முடிஞ்சு. அப்ப இனி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேரம் என்ன செய்கிறாரு, போறாரு. போய் மண்ணை என்ன பண்ணுவாருன்னா வாரிக்கிட்டு கொஞ்சம் தான் அங்க இங்கேயுமா போட்டுட்டு இவர் என்ன செய்திருவாரு, கிளம்பிடுவாரு. ஏன்னா இவர் கடவுள் இல்லையா, கிளம்பிடுவார். கிளம்புனதும் உடனே இங்க இருந்து நிறைய மக்கள் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, அவரு அவரோட இடம் மட்டும் தண்ணி பாஞ்சிட்டே இருக்கும். அப்போ எல்லா மக்களும் என்ன செய்வாங்க, அங்க போய் புகார் அளிப்பாங்க. அதாவது வந்தி கிழவி வீட்டுக்கு பிட்டு சாப்பிட வந்த ஒரு பையன் மட்டும்தான் என்ன செய்யல, அந்த அணையை அடைக்கல, மற்றவங்க எல்லாரும் அடைச்சிட்டாங்க. உடனே இவர் என்ன செய்வாரு, அரிமர்த்தன பாண்டியன் அது யாரு நம்ம இப்ப உடனே பார்க்கணும். இவர் என்ன செய்வாரு, பிட்டு தின்ன உடனே எங்கேயும் போக மாட்டாரு, அதை அப்படியே அந்த வேலை செய்ய மடிச்சு கீழே அப்படியே படுத்துருவாரு, சோம்பேறி மாதிரி படுத்துருவாரு. உடனே இவர் என்ன செய்வார், ஓடி வந்து ஒரு பெரம்பு கம்பு அரிமர்த்தன பாண்டியன் கொண்டு பெரம்பு எடுத்து அவரு குறுக்குல ஒரு அடி ஓங்கி அடிப்பாரு. அந்த அடி வந்து என்ன செய்யும்னா, அந்த ஊர் மக்கள் முழுதும் அந்த அரசர்கள் பின்னாடியும் அது என்ன செய்யும், அடிபடும். எல்லாருக்கும் அந்த உலகம் முழுதும் ஃபுல்லாவே என்ன செய்யும், இவரை அடிச்ச உடனே, சிவபெருமான அடிச்ச உடனே எல்லாருக்கும் மக்கள் எல்லாருடைய குறுக்குல என்ன செய்கிறது, அந்த தழும்பு அடிபட்ட தழும்பு ஓன்னு அடிப்பாரு. அப்ப உடனே இவர் அரசர் நினைப்பாரு, அரிமர்த்தன பாண்டியன் இது வந்திருக்கிறது யாரு, சாதாரண மனிதன் கிடையாது, இவரை அடிச்சா ஏன் எல்லாருக்கும் குறுக்குல ஏன் அடிபடணும், அப்ப இவர் யாரு அப்படின்னுட்டு உடனே இவர் என்ன செய்வாரு, கடவுள்கிட்ட நீங்க சாதாரண ஆளு கிடையாது அப்படின்னுட்டு இவருக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பார். நீங்க யாரு அப்படின்னுட்டு, நீங்க மாணிக்க வாசகர், அதாவது வாதா ஊரார், அவருக்கு மாணிக்க வாசகர் முதல் பேர் கிடையாது, வாதா ஊராருக்கு நீங்க ரொம்ப வேண்டியவங்களா இருக்கீங்க, அவர் ரொம்ப நல்லவர், அவர் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாரு, அப்போ நீங்க அவருக்காக நீங்க வந்திருக்கீங்கன்னா நீங்க வந்து ஒரு பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்வார், செய்த தப்ப மன்னிப்பு கேட்பாரு. மன்னிப்பு கேட்ட உடனே இவரு சொல்லுவாரு, சிவபெருமான் அதாவது மாணிக்க வாசகர் என்ன கேட்கிறாரோ அவருடைய ஆசைகள் என்னென்னவோ அது எல்லாமே நீ செய்து நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னுட்டு இவர் என்ன செய்வாரு, அந்த அரசனிடம் வேண்டிக் கொள்வார். உடனே அந்த அரசரை என்ன செய்வாருன்னா, அவரை ஓடி போய் என்ன செய்வாங்க, அவருக்கு மேல கட்டி இருந்த கல்லெல்லாம் எடுத்து விட்டுட்டு அவரை கட நீங்க வந்து என்ன மன்னிச்சிடணும், நான் செய்தது எல்லாமே தப்புதான், உங்க விருப்பப்படியே இவருக்கு சிவனுக்கு கோயில் நம்ம கட்டலாம், பெரிய கோயிலா கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அவருங்க மனசுல இருந்த ஆசைகள் எல்லாமே இந்த அரிமர்த்தன பாண்டியன் ஆசிரியர் அந்த அரசர் என்ன செய்வாருன்னு நிறைவேற்றுவார். ஆனா அந்த அரிமர்த்தன பாண்டியன் என்ன செய்வாருன்னா, மாணிக்க வாசகரை கூப்பிடுவாரு அமைச்சரவைக்கு, நீங்க திரும்பவும் அந்த தென்னவன் பிரம்மராயன் என்ற பட்டம் கொடுத்திருந்து இல்லையா, அதே மாதிரி நீங்க திரும்பவும் உங்க பணியை நீங்க தொடரணும் அப்படின்னுட்டு இவரு கூப்பிடுவாரு. அப்ப இவரு சொல்வாரு, கடவுளே வேண்டாம், நான் எனக்கு அந்த மாதிரி எண்ணமே ஆசையே இல்லை, எனக்கு என் உடல் முழுதும் இரவும் பகலும் நான் வந்து என்ன செய்யறேன், சிவனும் மட்டும்தான் நினைக்கிறேன், வேற எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, நான் அவருடைய கோயில்ல போயிருந்து அவருக்கே நான் பணி செய்யணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்வாரு, அவர்கிட்ட எல்லா பொருள் இது எல்லாமே ஒப்படைச்சுக்கிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்வாரு, அந்த கோயிலுக்கு போயிருவாரு. திருப்பெருந்துறையில இருக்கக்கூடிய சிவன் கோயில அங்க என்ன செய்வாரு, பணிவிட செய்வாரு. அதுக்கப்புறம் அந்த அரசரும் என்ன செய்வாரு, நீங்க உங்களுடைய பணியை நீங்க பாருங்க, மக்களை எல்லாம் நாட்டையெல்லாம் நீங்க காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு இவர் என்ன செய்வாரு, மாணிக்க வாசகர் கிளம்பிடுவாரு. இதுதான் மாணிக்க வாசகருடைய கதை. இவரை பற்றி நிறைய அற்புதங்கள் உண்டு. நமக்கு ஆனா கொடுத்திருக்கிறது இவ்வளவுதான். நன்றிங்க.